விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் வருடம் தோறும் நடைபெறும் மாசி பெருவிழா கடந்த பிப்ரவரி இருபத்தாறு மகா சிவராத்திரி அன்று இரவு கொடியேற்றத்துடன் துவங்கியது. பதின்மூன்று நாட்கள் நடைபெறும் மாசி பெருவிழாவில் மயான கொள்ளை கடந்த இருபத்தேழாம் தேதியன்று விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீமிதி விழாவிற்காக அக்னி குளத்திலிருந்து அம்மன் வீதி உலா புறப்பாடு துவங்கி கோயில் வடக்கு வாசல் எதிரே உள்ள அக்னிகுண்டம் அருகே அம்மனுக்கு அபிஷேகம், மகா தீபாரதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அக்னி குண்டத்தில் கோயில் பூசாரிகள் முதலில் இறங்கிய பின் பக்தர்கள் தீமிதிக்க துவங்கினர். தொடர்ந்து ஐந்து நாட்கள் விரதம் இருந்த பின் தீமி தித்து பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள். இந்நிகழ்வுக்காக தமிழக பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து அம்மனை வகைப்பட்டு தீமிதித்தனர். விழா ஏற்பாட்டினை திருக்கோயில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் மற்றும் அறங்காவலர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
இந்த மாதிரி பிரார்த்தனை செய்து கொண்டு பக்தர்கள் எல்லாருமே பூக்குழியில் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருவிழா கொட்டம்பட்டி பரமானந்த சுவாமியின் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அவங்களும் காலையில தனித்தனியா நிக்கிறாங்க. அதனால யாரும் அவசரப்பட வேண்டாம், யாரும் ஓட வேண்டாம். அதனால வேலியை தாண்டி குதிக்க வேண்டாம். இந்த வேலியை தாண்டி குதிக்காதீங்க. லேடிஸ் கொஞ்சம் கவனிங்க. காவல்துறையின் ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் இந்த காம்பவுண்ட் சேர்த்து.
பார்த்து பார்த்துமா, பார்த்து பார்த்து வா. குழந்தை குழந்தை பொறுமையா வா.
சரி.